ஒரு அரசியல் அப்படிங்கிறத வந்து மக்கள் வந்து அரசியல் பேசணும், அரசியல் பயிலணும், அது ரொம்ப முக்கியம். அரசியல் அதிகமாக பேச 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 நல்ல அரசியல் வளரும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அதன் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் இந்த அரசியலை வந்து எல்லாரும் பேசணும், ஒரு இடத்துல கூடி எல்லாரும் அதை பற்றி பேசி எல்லார்ட்டையும் ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படிங்கிற மோட்டிவில் டிசம்பர் 15ஆம் தேதி நம்மளுடைய கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒற்றையால்விளை அப்படிங்கிற பகுதியில் நம்மளுடைய கட்சியின் தலைமை அலுவலகத்தை நம்ம வந்து திறந்திருந்தோம். அதுக்கப்புறம் இப்போவும் பல அலுவலகங்கள் திறக்கிறதுக்கான பிளான்ஸ் இருக்குது. இது ஏன் அப்படின்னா, டீசென்ட்ரலைஸ்டாக நம்ம வந்து நம்மளுடைய கட்சியை வந்து அந்தந்த பகுதியில் வளர்த்து எடுக்க வேண்டியது நம்மளுடைய காலத்தின் கட்டாயம். இப்போ எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, டிஎம்கே வந்து எல்லா இடத்துலையும் கிளை இருக்குது, எல்லா இடத்துலையும் கிளை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க கிளைகளை போடுறது ப்ராபப்ளி அவங்க வந்து பணங்களை விநியோகிக்கப்படுத்துறதுக்காக இருக்கலாமே தவிர அவங்களுடைய கட்சியின் கொள்கையையோ மற்ற விஷயங்களோ எடுத்துகிட்டு போகிற மாதிரி நமக்கு தெரியலை. ஆனால் நம்ம திறக்கிற இந்த அலுவலகம் மக்களுக்கான அலுவலகமாக இருக்கும். அவங்க ஊரில் இருக்கிற எந்தெந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த அலுவலகத்தில் நம்மளுடைய கட்சியின் உறுப்பினர்களை சந்தித்து அவங்களுடைய பிரச்சனைகளை அவங்க வந்து பேசலாம், மனுக்களாக கொடுக்கலாம். நாம் அதை கலந்து ஆலோசித்து அதை அதிகாரிகள்கிட்ட எடுத்துகிட்டு போவோம். அதுக்காக தான் இந்த அலுவலகம். நிறைய பேருக்கு வந்து இந்த ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த பிரச்சனையை யார்கிட்ட போய் சந்தித்து பேசணும், எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியில் நம்மளுடைய வழக்கறிஞர் பாசறை மூலமாக நம்மளுடைய மக்களின் பிரச்சனைகளை நேர்மையான கரெக்டான விதத்தில் மனுக்களாகவும் ரெடி பண்ணி நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு அதை எடுத்துகிட்டு போவோம். மக்கள் குறை தீர்க்கும் ஒரு அலுவலகமாகவும் அந்த அலுவலகம் செயல்படும். அதே நேரத்தில் நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியின் செயல் திட்டங்கள், கொள்கைகள் எல்லாமே வந்து அந்த அலுவலகம் மூலமாக மக்களுக்கு வந்து சொல்லுவோம். அதற்காக தான் பல அலுவலகங்கள் நம்ம வந்து சட்டமன்ற தொகுதியில் திறக்கிறதுக்கான பிளான்ஸ் இருக்குது. எங்களோடு இருந்து எங்களுடைய இந்த அரசியல் பயணத்தில் பொதுமக்களும் வலு சேர்க்கணும், பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு நான் இந்த இடத்துல கேட்டுக்கிறேன்.